அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். புது வருஷம் வரப்போகுதுங்க. நிறைய பேர் தந்தையாக இருப்பீர்கள். நிறைய பேர் எப்படி நம்ம பிள்ளைங்களை நடத்திக்கிட்டு போகிறது அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நமக்கு தோன்றும். ஏன்னா புது வருஷம் பிறக்குது, பிள்ளைங்க வளர்றாங்க அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று நாம் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது ஒன்று. இப்போ நாம் நம்ம குழந்தைகளுக்கு எதையெல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றிங்க ஆப்ரஹாம் லிங்கன் ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கார். ரொம்ப முக்கியமானதுங்க அந்த கடிதம். உலக அளவில் மிக சிறந்த ஒரு கடிதம். இந்த கடிதத்தை நம்ம எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த புத்தம் புது நாளிலே அப்படிங்கிறதுக்காக இந்த கடிதத்தை உங்களுக்கு நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆப்ரஹாம் லிங்கன் அந்த தன்னுடைய மகனினுடைய ஆசிரியருக்கு இந்த கடிதத்தை எழுதுகிறார். என்னோட பிள்ளைங்களுக்கு, என்னோட பையன் ரொம்ப அன்பான பையன், ரொம்ப நல்லவன். அந்த நல்ல பையனுக்கு நீங்கள் எதையெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்க முடியாது, எல்லாவற்றையும் சமுதாயம் சொல்லிக் கொடுக்க முடியாது. சில விஷயங்களை ஆசிரியர்கள் மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியும் என்பதை உணர்ந்தவர் ஆப்ரஹாம் லிங்கன். ஆசிரியர்கிட்ட சண்டை போட போல அவர் ஆசிரியர்கள் கையால் நிறைய அறிவுரைகள் கேட்கக்கூடிய குழந்தைகள் பிற்காலத்தில் மிகச்சிறந்தவர்களாக வருகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஏராளமான சான்றுகள் நம்மிடத்திலே இருக்கின்றன. சரி, நாம் அதை பார்ப்பதற்கு முன்னால் அவர் ஒரு 13 விஷயங்களை சொல்கிறாரு. அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைத்து மனிதர்களும் நேர்மையானவர்களாகவும் உண்மையானவர்களாகவும் இருப்பார்கள் அப்படிங்கிறத என் பிள்ளை நம்பக்கூடாது. ஏன்னா அத்தனை பேரும் உண்மையானவர்களும் நேர்மையானவர்களும் இல்லை என்பதை என்னுடைய மகனுக்கு கற்றுக் கொடுங்கள். எப்படி பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, பகைவர்களாக இருந்தால் கூட அவர்களுக்கு நடுவில் அன்புக்கரம் நீட்டும் மனிதர்களும் உண்டு அப்படிங்கிறதையும் என்னோட பையனுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் பொறாமை என்ற ஒரு குணம் அவன் மனதை அடையாமல் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அப்படி எழுதுறாரு பாருங்க. ரொம்ப கவனமாக அந்த பொறாமைங்கிற உணர்வு வரக்கூடாது. வந்தால் அந்த பொறாமையை நம்மளை அழிச்சிரும். அதனால் பொறாமை என்ற உணர்வு வராத மாதிரி அவனுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுக்காக அவன் பயந்து கோழைத்தனமாக வளர்ந்துடக்கூடாது. அவன் கோழையாக இல்லாமல் இருப்பதற்கு, ஒரு வீரனாக இருப்பதற்கு அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். அதுக்கப்புறம் சொல்கிறாரு, புத்தகங்கள் என்ற அற்புத உலகத்தின் வாசல்களை திறந்து வையுங்கள் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா புத்தகம் படிக்கிற பழக்கம் அவ்வளோ சிறந்ததான். ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாருங்க, நான் கேட்டேன். அவர் என்ன பண்ணாராம், ஒரு 100 புத்தகம் புத்தக திருவிழாவில் வாங்கி அவர் குடியிருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி குழந்தைகளுக்கு இந்த புத்தகத்தை கொடுங்க, படிக்க சொல்லுங்கன்னு கொண்டு போய் கொடுத்தாங்களாம். அப்போ ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்களா, என் பிள்ளைங்க இதெல்லாம் படிக்க மாட்டாங்க, எங்கள் வீட்டில் யாருக்கும் படிக்கிற பழக்கம் இல்லைன்னு அந்த புத்தகங்களை எல்லாம் திருப்பி அவர்கிட்டே கொடுத்துட்டாங்களாம். சொந்த காசு போட்டு வாங்கிட்டு போய் கொடுத்தவரோட புத்தகங்களை கூட ஏற்றுக்கொள்ள தயாரான நிலையில் இந்த உலகம் இல்லை. இதை எந்த இடத்துல நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் பள்ளிகளிலே தான் இதை அறிமுகப்படுத்த வேண்டும் அப்படின்னு ஆப்ரஹாம் லிங்கன் சொல்கிறாரு. புத்தகங்களை படிக்க கற்றுக் கொடுங்கள், அதே சமயத்தில் இயற்கையின் அதிசயத்தை ரசிக்கவும் கற்றுக் கொடுங்கள். அப்போதான் இன்னைக்கு நம்ம பார்க்குற மாதிரி கடலில் ஆயில் கலந்துருக்காது, மலைகள் காணா போகாது, ஆறுகள் தடம் மாறி ஓடி வராது. இதெல்லாம் இயற்கையை நேசிக்க தெரிந்தால் அது அது போக்கில் அதை நம்ம வாழ விடுவோம். அதனால் அதை அவர் சொல்கிறாரு, என்னுடைய பிள்ளை இயற்கையின் அதிசயத்தை ரசிக்க கற்றுக் கொடுங்கள். அதுக்கப்புறம் வானில் பறக்கும் பட்சிகளின் புதிர் மிகுந்த அழகை சொல்லிக் கொடுங்கள், தேனீக்களின் வேகத்தை சொல்லிக் கொடுங்கள், பசுமையான மலையடிவாரம் மலர்களின் அந்த வனப்பு, அந்த அழகு, ஒவ்வொரு மலரையும் பார்த்து ரசிக்க கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதை விட இன்னொன்று சொல்கிறாரு, ஏமாற்றி வாழ்வதை விட தோல்வி அடைகிறது நல்லது. அடுத்தவங்களை ஏமாற்றி வாழணும் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையே இல்லை என்பதை என்னுடைய மகனுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, மற்றவர்கள் தவறு என்று சொன்னால் கூட பரவாயில்லை, சுய சிந்தனை மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை என் மகனுக்கு கற்றுக் கொடுங்கள். சுய சிந்தனை இருக்கணுங்க. எல்லாமே நாம் அடுத்தவங்களை சார்ந்து வாழ முடியாது, சுயமாக வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் சுய சிந்தனை மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்க, மென்மையானவர்கள்கிட்ட மென்மையாக இருக்கணும், கடினமானவர்கள்கிட்ட கடினமாக நடந்து கொள்ள வேண்டும், அதையும் கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம சமுதாயத்தில் பாருங்க, மென்மையானவர்களிடத்திலே கடினமாக நாம் நடந்து கொள்கிறோம், கடினமானவர்களிடத்திலே மென்மையாக நடந்து கொள்கிறோம். அந்த போக்கு இன்றைக்கும் அன்றைக்கும் எப்படி இருந்ததுங்கிறத இந்த கடிதத்தின் மூலமாக நாம் கண்டறிந்து கொள்ளலாம். அது சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, துயரம் வந்துட்டுது, கஷ்டம் வந்துட்டுது அப்படின்னு அவனுக்கு சிரிக்க கற்றுக் கொடுங்கள். அவனுக்கு சிரிக்க முடியல, அதை விட கடந்த கஷ்டம் அதிகமாக வந்துட்டு அப்படின்னா பரவாயில்ல, அவன் அழட்டும், அழுவதில் தப்பில்லை, அழலாம் என்பதையும் அவனுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அதுக்கப்புறம் போலியான நடிப்பு, சில பேர் போலித்தனமாக நடிப்பாங்க. அந்த நடிப்பை கண்டு நாம் நகைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இது போலித்தனம் என்பதை அறிந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றுத்தனமாக நம்மளை சில பேர் புகழ்வாங்க, காரணமே இருக்காது. அந்த மாதிரி யாராவது நம்மளை புகழ்ந்தார்கள் என்றால் அவர்களிடத்தில் நாம் மிக எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் என் மகனுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், இதெல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுக்குறேன்னுட்டு என் பிள்ளைகிட்ட ரொம்ப கடினமாக ரொம்ப ஒரு அதிகார தொனியோடு நடந்துக்காதீங்க. என் பையனை வந்து கனிவாக நடத்துங்கள், கனிவாக நடத்துங்க என் பையனை. அதிக செல்லம் கொடுக்காதீங்க. ஏன்னா நான் வந்து ஒரு பிரதம மந்திரி, நான் வந்து ஒரு ஜனாதிபதி, என்னுடைய மகன் என்பதனால் நீங்கள் என்னுடைய மகனுக்கு அதிக செல்லம் கொடுக்காதீர்கள். உங்களையே சார்ந்திருப்பதற்கும் அவனை வந்து பழக்காதீங்க. சிறுமையை கண்டால் கொதித்து எழும் துணிச்சல் அவனுக்கு வரணும். பாரதியார் கூட சொல்லுவார்ல, சிறுமை கண்டு பொங்குவாய் போ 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 அப்படின்னு சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வான்னு சொல்லி இளைய பாரதத்தை அழைக்கும் போது சொல்லுவார். அந்த மாதிரி சிறுமையை பார்த்தால் பொங்கக்கூடிய ஒரு மனம் வரணும், துணிச்சல் வரணும், அதை எதிர்க்கக்கூடிய ஒரு துணிச்சல் வரணும். அந்த துணிச்சல் இல்லாத ஒரு காரணமும் இன்றைக்கு நம்முடைய நாடு சிறுமைப்பட்டு இருப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, தன்னுடைய வலிமையை மௌனமாக வெளிப்படுத்துறது. அந்த வலிமையை வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தோடு இல்லாமல் மிக மௌனமாக வெளிப்படுத்துவது. அதே மாதிரி பொறுமையை சொல்லிக் கொடுங்கள் அப்படின்னு ஒரு 12 பட்டியல் போடுறார். இத்தனையும் நீங்கள் என் பையனுக்கு சொல்லிக் கொடுங்க. என் பையன் ரொம்ப அன்பானவன். இத்தனையும் நான் உங்களுக்கு பட்டியல் போடுறேன், உங்களால் எதெல்லாம் சொல்லிக் கொடுக்க சாத்தியமாகிறதோ. ஏன்னா அவரை போய் இவர் வந்து அழுத்தம் கொடுக்கல, நீ இதையெல்லாம் கற்றுக் கொடுத்து தான் ஆக வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கல. இதில் எதையெல்லாம் உங்களுக்கு சொல்லித் தருவதற்கு சாத்தியம் உள்ளதாக இருக்கிறதோ அதையெல்லாம் என்னுடைய பிள்ளைக்கு கற்றுக் கொடுங்கள் என்று ஆப்ரஹாம் லிங்கன் வந்து சொல்கிறாரு. அப்படின்னா அதை நாம் ஒரு தடவைக்கு 4 தடவை அதை நம்ம யோசித்து பார்த்து நம்முடைய குழந்தைகளுக்கு இதையெல்லாம் நாம் கற்றுக் கொடுக்குறோமா, இதெல்லாம் முதல்ல நம்மக்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத தான் இந்த புது வருஷத்தில் நாம் பார்க்கணும். நம்மிடத்திலே இல்லை என்றால் அதையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கும் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.